எல்லாருக்கும் வணக்கம். இந்த பையனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நிறையா சேட்டை பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த பொண்ணை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பையனையும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுவான் அந்த பையன். இதே என் பெரிய பையன், இது என் பெரிய பொண்ணு, எல்லாத்துக்கும் பெரிய பொண்ணு இதுதான். இது வந்து சின்ன பையன். இப்போ வந்து இதில் 3 பேரும் 3 டைப்புங்க சின்ன வயசுலேயே. இப்போ இந்த எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு உண்டியல் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பழனி பஞ்சாமிர்த டப்பாவை அப்படியே உண்டியல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே மூடியில் வந்து ஃபெவிக்விக் பேஸ்ட்டை ஒட்டி ஒட்டி கொடுத்துட்டேன். ஆளுக்கு ஒரு உண்டியல் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் பெரிய பொண்ணும் சின்ன பையனும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து இப்போ என்னோட பெரிய பொண்ணுக்கு நாளைக்கு பிறந்த நாள். இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த 2 நாளில் எனக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால 2 பேர்த்துக்கும் இவங்க 2 பேர்த்துல அதான் அதிக அளவு காசு போட்டது இந்த சின்ன பையன் தான். பாலா அங்கேயே காமி. இந்த பையனை இவங்க பார்த்தீங்கன்னா இந்த பையன் எனக்கு கிஃப்ட் வாங்கி தரேன்னு இருக்கான். அப்பாவுக்கு கிஃப்ட் வாங்கி தர்றேன், அப்பாவுக்கு சட்டை வாங்கி தரேன்னு இருக்கான். அவன் காசில் தான் இன்றைக்கி நம்ம சட்டையை வாங்க போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா நைட்டு 7 மணி. இப்போ நம்ம திருச்சி சாரதாஸுக்கு போகிறோம். அதே மாதிரி இந்த பொண்ணுக்கும் கேக்கு இது சாக்லேட் பாக்கெட் வாங்கி தரேன் இருக்கான். 50 ரூபா சாக்லேட் பாக்கெட்டு. எனக்கு வந்து ஒரு சட்டை எடுத்து தரேன் இருக்கான். இந்த உண்டியலை நாங்கள் உடச்சி எண்ணிட்டேன். இப்போ தான் உடச்சி எண்ணினேன். 370 ரூபா சேர்த்து வச்சிருக்கான். 372 ரூபா சேர்த்து வச்சிருந்தான். எங்கே அந்த உண்டியல் எடுத்துருவா ஓடும். இப்போ புது உண்டியல் வாங்கினில்ல, அந்த உண்டியல் எங்கே? கடையில் வாங்கினில்ல. இந்த உண்டியல் 20 ரூபாய்க்கு என் தனியாக வாங்கி இப்போ மறுபடியும் காசு சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த உண்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா 370 ரூபா அந்த உண்டியலில் சேர்த்து வச்சிருக்கான். இப்போ இந்த உண்டியல் காசை தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் கடைக்கு. எடுத்துகிட்டு இப்போ சாரதாசு சட்டை எடுக்க போகிறோம். அந்த காசை கொட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். டப்பா எடுத்துகிட்டு போவோம்னா இந்த காசை ஒரு பேப்பரில் கொட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். பரவாயில்ல, ஒரு கிட்டத்தட்ட உண்டியல் நான் ரெடி பண்ணி கொடுத்ததே பார்த்தீங்கன்னா சபரிமலை போயிட்டு வந்து தான் ரெடி பண்ணி கொடுத்தேன் உண்டியல். ஏன்னா உண்டியல் உண்டியல்னு கேட்டுக்கிறேன், அந்த பஞ்சாமிர்தம் டப்பாலாம் சும்மா தானே நடக்குது அப்படின்னு ஆளுக்கு ஒரு உண்டியல் ரெடி பண்ணி கொடுத்தேன். இதில் எந்த பையன் மட்டும் அவ்வளோ காசு சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது அவங்க அப்பாயி என்னக்கிட்ட வாங்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல். இந்த 100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடந்துச்சு. இப்போ அந்த திருவிழாவுக்கு அவங்க எங்கள் அம்மா, அதாவது அவனுக்கு அப்பாயி, அவங்க கொடுத்தா 100 ரூபா, அதை அப்படியே உண்டியலில் போட்டேன். அதே இந்த 10 10 ரூபாயா வாங்கி வாங்கி சில்லற காசு இதெல்லாம் வாங்கி 5 ரூபா 2 ரூபா 1 ரூபாலாம் நான் கொடுப்பேன். மித்த 10 ரூபாலாம் எங்கள் அம்மாட்ட வாங்குவேன். வாங்கி இதை சேர்த்து அப்படியே வச்சுருக்கான் பாருங்கள். 3 மாசத்துல அவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் சேர்த்தானா இன்னும் நிறையா சேர்த்துருப்பேன். இப்போ ஒரு உண்டியல் ஒன்று வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்கேன் 2 நாளாக. கிட்டத்தட்ட இப்போ அதுலேயும் 100 ரூபாய்க்கு மேலே போட்டேன். திருவிழா கொடுத்த காசு, மறுபடியும் திருவிழா மறுநாள் கொடுத்த காசுலாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த காசு தான் நமக்கு எடுத்து கொடுக்குறேன்னு இருக்கேன். பாப்பா எவ்வளோ சட்டை எடுக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. சாரதாஸ்க்கே போயிடுவோம். இப்போ மணி நைட்டு 7 மணி ஆச்சு. நாங்கள் இன்னும் இங்கேருந்து போகிறதுக்கே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு வண்டியில் வர. ரொம்ப டிராஃபிக்கு. சட்டை எடு. எந்த சட்டை? எனக்கு சட்டை எடுக்க வந்தியா? எங்கே அங்கே மேலே பார்க்குற?
நான் போயிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். டாட்டா சொல்றா. டேய். இறங்கி போ. சட்டை எடுக்க வந்தா போதுமா? இறங்கு. வா. போ, போ. தம்பி போகட்டும் முன்னாடி, நேரா போங்க.
என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
எதுலயோ எடுங்க. வா, போலாம். இந்தா, அவர்ட்ட கொடு. அண்ணன்ட்ட கொடு. அவர்ட்ட கொடு. அவ்வளோதானே? இருண்ணே, அவங்களும் டக்குனு அனுப்பிச்சு விட்றாங்க. இந்தா, காசு எடு. எவ்வளோ சட்டை விலை?
270 ரூபா.
ஆ. சட்டை அவன் தான் எடுத்து கொடுக்குறேன். காசு அவன் தான் சேர்த்து வச்சு கொடுக்குறேன்.
நாங்க சீட்டு
நோட்டை எடுத்து மிச்ச காசு சில்லறை எடு.
நீ இறங்கு, வேணாம், இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. அங்கே கூட அவங்க நம்பர் போட்டு கொடுப்பாங்க, அவங்க அமுச்சு விட்ருவாங்க. வை.
வேட்டி கொடுப்பாங்களா?
வேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நம்ம தான்.
இவன்
அப்பா போட்டோ எடுக்குது. அப்பா நான் இது, அப்பா நான் இது, இது.
அவன் தான் காசு கொடுக்குறேன், அவன் தான்.
அப்பா நானும் இதை எடுத்துக்கோப்பா.
எது வேணும்? டக்குன்னு எடு, டக்குன்னு எல்லாரும் எடுப்பலாம்.
இது நல்லா இருக்கு.
ஏன் அஞ்சு ரவுண்டு செல்லான்ட்டு வந்துட்டீங்க?
நான் பார்க்க மாட்டேன், நானும் வந்து
ஆ, தேடிக்கிட்டு இருந்தியா நீ?
அஞ்சு வீடு.
நீ எங்க விட்டுட்டு எங்க போன?
நான் ஒண்ணு தேட போனேன்.
ம். சட்டையை வாங்கிட்டியா? சட்டை வாங்கிட்டியாடா? ஏன் சட்டை வாங்கிட்டியா? ரைட். ஏன் ஏறிக்கிட்ட? கும்பல் தாங்க முடியல. கும்பல் தாங்கன்னா ஏற முடியாது. எந்திரி, ஏறிடியோ. இறங்கி வா, நடந்து வா. போலாம். போ, நடந்து போ. பேக்கு வாங்கணுமா? சரி, போ போ போ. போங்க போங்க. போடா.
100 ரூபாய்க்கு வேட்டி வாங்க.
போ போ போ. போதும் போ. இது
வேட்டி.
விட்டுங்கப்பா, கீழே வச்சு விட்டுங்கப்பா, சேரலாம் வேணாம். உனக்கு பிறந்த நாளா? ரைட்டு, உனக்கு யாருப்பா? கதவு சத்துப்பா, வெளிச்சம் தெரியுது.
பிறந்த நாள். தம்பி கேக் வெட்டுறாரா? கேக் வெட்டுறாரா? கேக்கு வாங்கி, கேக்கு நான் வாங்கினேன். ஓப்பன் பண்ணியாச்சு. அடி, இருப்பா, இருப்பா, இருப்பா. இங்கே எடுத்து விடணும்ப்பா, இங்கே எடுத்து விடணும்பா, இங்கே எடுத்து விடணும்பா. சாக்லேட் கேக்கெல்லாம் பிடிக்காதா உனக்கு? வெண்ணிலா வெண்ணிலா போய் வாங்குற.
யாரு?
நீ தான்.
நானா?
யார் இந்த கலரை செலெக்ஷன் பண்ணது?
சாக்லேட் கேக் கேட்டேன். இல்லப்பா, இந்த கேக் தானடா வேணும்னு கேட்டியா?
நான் சாக்லேட் கேட்டேன்.
ரெண்டு பேரும் கேட்டா? இந்த கேக்.
சூ.
என்ன போட்டிருக்காங்க?
இங்க பாருல.
எப்பா, மேல என்னப்பா போட்டிருக்காங்க?
ஆஹா, பிறந்த தேதியை மாத்திட்டாராப்பா. நீங்க சொல்றது இல்லையாப்பா? 17ஆம் தேதின்னு சொல்லணுமாப்பா, 16ஆம் தேதின்னு போட்டாரப்பா. இதெல்லாம் பாக்குறது இல்லையாப்பா? என்னங்கப்பா, போங்கப்பா. பேரெல்லாம் கரெக்டா சொல்லியிருந்தீங்க.
நாங்க பார்க்கலையப்பா.
எடுத்து கொடுப்பா பாக்ஸர்.
இங்கே இருக்கு எனக்கு. அத்தை, தாத்தா.
இன்னொன்னு எடு.